உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடும் பாசத்தோடும் வரவேற்கின்றேன். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. இந்த முப்பத்தி ஒரு நாளும் யாரெல்லாம் பூசைக்கு வந்தீங்க? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. Very good. ஏறக்குறைய ஒரு பன்னிரெண்டு பேரு இந்த முப்பத்தி ஒரு நாளும் திருப்பலியிலே கலந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை கரகொலி எழுப்பி மகிழ்ச்சியோடு தெரிவிப்போம். இந்த மாதம் வந்து ஒரு ஸ்பெஷலான மாதம். எதற்காக அப்படின்னா, ஒண்ணு, பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் இல்லையா? ரெண்டாவது, எந்த அளவுக்கு நம்மளை வாட்டி வதைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு வருஷம் வெயில் நம்மளை வாட்டி வதைக்கு இல்லையா? இந்த தருணத்துல இந்த வெயில் கொடுமையிலும் நாம் இறைவனை நினைக்கிறோம் பாத்தியா? அதனாலதான் இந்த மாசம் ஒரு ஸ்பெஷலான மாசமா இருக்கிறது. ஏனென்றால் மழையும் சரி வெயிலும் சரி அனைத்துமே இறைவனால் படைக்கப்பட்டது என்பதை உணர்ந்து இறைவனுக்கு நன்றி சொல்ல நாம் ஆலயத்திற்கு வருகின்றோம். இந்த ஒரு மாத காலம் ஆண்டவனுடைய திருப்பாதத்தில் அமர்ந்து ஜெபமாலை ஜெபித்து அன்னை மரியாளை போற்றி புகழ்ந்திருக்கின்றோம். எனவே இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவருக்கும், குறிப்பாக இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் சிறப்பாக ஒவ்வொரு அன்பியமும் நான்கு நான்கு நாட்களாக திருப்பலி சிறப்பித்து சிற்றுண்டிகளை பகிர்ந்து கொண்டு அன்னை மரியாளுடைய ஆசிரை ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். God bless you. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமான விழாவை கொண்டாடுகின்றோம். என்ன விழாவை கொண்டாடுகின்றோம் இன்னைக்கு? மாதா எலிசபெத் அம்மாளை சந்தித்த நிகழ்வை கொண்டாடுகின்றோம்.
எலிசபெத்தம்மாள் சந்தித்தது.
யாரெல்லாம் ஊருக்கு போயிட்டு வந்தீங்க இந்த லீவ்ல? யாராவது ஊருக்கு போயிட்டு வந்தவங்க இருக்கீங்களா? நான் தென்றல் நகர் ஊர்ல இருந்து தரமணி ஊருக்கு வந்திருக்கேன். அதனால நானும் ஒருத்தர். வேற யாராவது? Very good. நிறைய பேர் ஊருக்கு போயிட்டு வந்திருக்கீங்க. இந்த விழா வந்து நம் அனைவருக்கும் ஒரு கிறிஸ்துவ வாழ்விலே ஒரு முக்கியமான விழாவாக கருத அழைக்கப்படுகின்றோம். இந்த விழாவை நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்துவ வாழ்விலே ஒரு முக்கியமான விழாவாக கருத அழைக்கப்படுகின்றோம். எதற்காக இந்த விழா முக்கியமான விழாவாக கருதப்படுகின்றது என்றால், முதன் முதலாக என்ன காரணம் என்று பார்க்கின்ற பொழுது, கத்தோலிக்க திருச்சபையை கட்டி காக்கின்ற ஒரு மகத்துவமான பொறுப்பை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு பிறகு அன்னை மரியாளிடம் ஒப்படைக்கப்பட்டது. இயேசுனுடைய உயிர்ப்பிற்கு பிறகு அன்னை மரியாள் எல்லா சீடர்களையும் ஒருங்கிணைத்து திருச்சபையை கட்டி காத்ததோடு மட்டுமல்லாமல் சீடர்கள் எல்லா இடங்களுக்கும் பயணிக்க வழிகாட்டியாக இருந்திருக்கின்றார்கள். எனவே உயிர்ப்பு விழா எப்படி ஒரு கிறிஸ்துவர்களுடைய மாபெரும் கொண்டாட்டமாக திகழ்கின்றதோ அதுபோல இன்றைய நாள் இன்று நாம் கொண்டாடுகின்ற கன்னிமரியா எலிசபெத் அம்மாளை சந்தித்த இந்த விழா கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நம் எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாள். ஏனென்றால் கத்தோலிக்க கிறிஸ்துவத்தின் ஆழமான உண்மையான முக்கியமான ஒரு பண்பை இந்த விழா நமக்கு எடுத்து காட்டுகின்றது. கத்தோலிக்க கிறிஸ்துவ மறையினுடைய முக்கியமான ஒன்றை இந்த விழா நமக்கு எடுத்து காட்டுகின்றது. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நம் அனைவருக்கும் என்ன அது முக்கியமான விஷயம் என்று பார்த்தால், அடிப்படையிலேயே கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவரும் எப்படி வாழ வேண்டும் என்றால், இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசித்ததை போல எல்லோருடைய உள்ளங்களும் மகிழ்ச்சியால் ஆர்ப்பரிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய உள்ளம் எப்பொழுதுமே மகிழ்ச்சியால் ஆர்ப்பரிக்கின்ற ஒன்றாக இருக்க வேண்டும். மரியே வாழ்க, மரியே வாழ்க. அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்த பொழுது எலிசபெத் அம்மாள் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தார்கள். எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை வாழ்த்திய பொழுது அன்னை மரியாள் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தார்கள். ஆக நம்முடைய வாழ்க்கையிலே, குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நம் அனைவருடைய வாழ்க்கையிலே முதன் முதலாக நம்முடைய வாழ்க்கையின் அடித்தளமாக அமைய வேண்டிய ஒன்று, நம்முடைய வாழ்க்கை ஒரு கொண்டாட்டமாக இருக்க வேண்டும். நமக்கு இருக்கின்றதோ இல்லையோ, வாழ்வதற்கு சொந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ வாடகை வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ அது முக்கியமல்ல. எல்லோரும் குடும்பத்தோடு ஒன்றாக வாழ்ந்து, எல்லோரும் குடும்பமாக ஒன்றாக இருந்து கொண்டு நாம் பெற்றுக்கொண்ட வரங்களை நினைத்து, நாம் பெற்றுக்கொண்ட அருளை நினைத்து, நாம் பெற்றுக்கொண்ட ஆசியை நினைத்து தினந்தோறும் மகிழ்ச்சியோடு துள்ளி குதிப்பவர்களாக நாம் வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை அபரிமிதமான ஆசீர்வாதங்களை பெற்ற வாழ்க்கையாக இருக்கும் என்பதை இந்த விழா நம் அனைவருக்கும் ஆழமாக எடுத்து காட்டுகின்றது. ஆனா பல நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில நாம் பார்த்தோம் என்றால், நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்வதை காட்டிலும், அன்னை மரியாளுக்கு நாம் நன்றி சொல்வதை காட்டிலும், நம்முடைய ஜெபங்களும் நம்முடைய எண்ணங்களும் தேவைகளை அடிப்படையாக கொண்டவையாகவே இருக்கின்றன. நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கின்ற பொழுது நாம் ஒவ்வொரு நாளும் ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது, நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை ஜெபிக்க முயற்சிக்கின்ற பொழுது, பல்வேறு திருத்தலங்களுக்கு சென்று நாம் தரிசிக்க முயற்சிக்கின்ற பொழுது, அந்த இடங்களிலெல்லாம், அந்த தருணங்களிலெல்லாம் நாம் முதன் முதலாக என்ன செய்கின்றோம்? நம்முடைய வேண்டுதல்களை ஆண்டவருக்கு முன்பாக சமர்ப்பிக்க ஆசைப்படுகின்றோமே ஒழிய ஆண்டவருக்கு நன்றி சொல்ல மனமில்லாதவர்களாக பல நேரங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்தவர்களாகிய, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நம் அனைவருடைய ஒரு அடையாளம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அதுதான் நம்முடைய மூதாதையர்கள் அழகாக எளிமையாக நம்முடைய வாழ்க்கையை சுருக்கி சொல்லியிருப்பார்கள். கூழானாலும் அழுக்கு உடையானாலும் கசக்கி அணிய வேண்டும். அதுதான் தமிழர்களாகிய நம் அனைவருடைய பண்பு மட்டுமல்ல, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய பண்பு. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய எதிர்பார்ப்புகள் ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. ஒரு காலத்துல இந்த செல்போன் எல்லாம் அதிகமாக வந்த ஆரம்பத்துல வீட்டுக்கு ஒரு செல்போன் இருந்தா போதும்னு ஆசைப்பட்டோம் இல்லையா? ஒரு செல்போன் இருந்தா போதும்னு நினைச்சோம். அப்புறம் வேலைக்கு போறவங்க கிட்ட ஒரு செல்போன், வீட்டுல இருக்கவங்க கிட்ட ஒரு செல்போன் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? பிறக்கிற குழந்தைக்கு பேர் வைக்கிறோமோ இல்லையோ, புது மாடல போன் வாங்கி வைக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டோம். எல்லார் கையிலும் ஒரு போன் கொடுத்துடணும். நம்முடைய தேவைகள் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே நாம் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வீடு கட்டி வாழ்ந்தா போதும் அப்படின்னு ஆசைப்படலாம். அந்த ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வீடு கட்டிய பிறகு ஒரு இரண்டு வருடங்களுக்கு பிறகு, மூன்று வருடங்களுக்கு பிறகு நம்முடைய ஆசை என்ன ஆகுதுன்னா, கீழே இடம் பத்தல, மேல ஒரு சின்ன ஷீட் போட்டு ஒரு வீடு வளர்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நமக்கு ஆசை தோணும். கீழே ரூம்ல சூடு அதிகமா இருக்கு, அதனால ஒரு ஏசி மாட்டிக்கலாமேன்னு ஒரு தோணும். ஒரு ரூம்ல மட்டும்தான் ஏசி இருக்கு, மேல இல்லையே, மேலேயே ஒரு ஏசி போட்டுக்கலாமான்னு தோணும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆசைகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. இது கிடைச்சா போதும் எனக்கு சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்மால் ஒரு இலக்கணத்தை வரையறுக்க முடியாது. ஏனென்றால் மனிதனுடைய எண்ணங்கள், மனிதனுடைய உணர்வுகள், மனிதர்களாக நம்முடைய ஆசைகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகும், அதிகரித்துக் கொண்டே போகும். எனவே நம்முடைய வாழ்க்கை நமக்கு இல்லாததை பற்றி நினைத்து நாம் சந்தோஷத்தை இழப்பதை விட நாம் பெற்றுக்கொண்ட வரங்களை நினைத்து ஆர்ப்பரித்து கொண்டாடுவதுதான் கத்தோலிக்கத்தின் அடையாளம். அதுதான் அன்னை மரியாள் தான் பெற்று